லோ பட்ஜெட் சைட்டுங்க. மொத்த பிளாட்டோட விலையே ஆறரை லட்ச ரூபா. அதுக்கு உங்கள் கையில் ஒரு முன்பணமாக ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும். சுற்றி உங்களுக்கு வீடுங்க இருக்குது. ஜிஎஸ்டிலேருந்து வெறும் ஆறுநூறு மீட்டரில் இருக்குங்க. இன்னைக்கு இடம் வாங்குனீங்கன்னா நாளைக்கே வீடு கட்டலாங்க. சைட்டுக்குள்ளே உங்களுக்கு அமினிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லோ பட்ஜெட்டில் இடம் தேடினா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம டங்குன்னு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிசினஸ், உங்க லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ டெவலப்பர்ஸ்லேருந்து பாலகுமார் சார் தான் இருக்காங்க. சாரோட ஆல்ரெடி நம்ம ஏகப்பட்ட வீடியோ கொலாப் பண்ணிட்டோம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்கள், இந்த புது ப்ராஜெக்ட் ஒரு லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கீங்க, இதை பற்றி டீட்டெயில்ஸ், இதோட லொக்கேஷன்லாம் சொல்லுங்கள் சார்.
ஆ நம்ம ரியல் எஸ்டேட் துறையிலேயே வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருடமாக வந்து சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க நம்ம ஸ்ரீ டெவலப்பர்ஸ் வந்து இப்போது நம்ம செங்கல்பட்டுக்கும் நம்ம மதுராந்தகத்துக்கும் இடையில ஜிஎஸ்டி ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு சூப்பரான சைட்டு ஒன்று நமக்காக கொடுத்துருக்காங்க. இந்த அந்த சைட்டை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்க சார், டோட்டலாக எவ்வளோ ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரு, நாலு ஏக்கரில் தொண்ணூற்றி ஏழு பிளாட்டை நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே,
பெரிய பார்க்கு ரெண்டு பார்க் நம்ம கொடுத்துருக்கோம்.
சைட்டுக்குள்ளே. ஓகே,
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து இருபத்தி நாலு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு அந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஆமாம், சைட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஈபி வந்துருச்சுங்க. சைட்டுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க வீடுங்க இருக்குது. சைட்டுக்கு வர வழியிலே உங்களுக்கு வீடு இருக்குது. இது வெறும் ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஆறுநூறு மீட்டரில் இருக்குங்க. நீங்கள் பைக் எடுத்துகிட்டு நடந்து போனீங்கன்னாவே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம் சார். இதோட எக்ஸ் லொக்கேஷன் ஹைலைட்லாம் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி ரோட்லேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது மீட்ரு தான் நம்ம சைட்டை நம்ம வந்துடலாம்.
ஓகே ஓகே,
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலேருந்து நம்ம கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக வந்து நம்ம ஈஸியாக நம்ம ரீச் ஆயிடலாம். திருக்கழுகுன்றம் ரீச் ஆயிடலாம், மகாபலிபுரம் ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் ரீச் ஆயிடலாம். உங்களுக்கு ஜிஎஸ்டி ரோடுன்றதுனால சொல்ல வேண்டியதில்லை, சென்னை ஈஸியாக ரீச் ஆயிடலாம். இது வந்து ப ஆமாம் ஆமாம் நீ எனி டைம் நீங்கள் வந்து சவுத் சைடு போகிறதா இருந்தால் நம்ம அப்படியே இங்கேருந்து நம்ம சைட்லேருந்து நடந்தே நீங்கள் வந்து மெயின் ரோடு ரீச் ஆகி அங்கேருந்து வர்ற பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் சவுத் சைடு போகலாம்.
சவுத்துக்கு போகிற பஸ்ஸும் போயிடலாம்.
அந்த அளவுக்கு ஒரு அருமையான சைட் இது.
சரிங்க சார், பிளாட் சைஸ் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க சார்?
பிளாட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புளும் இந்த இடத்துல வந்து இல்லை ஒரு லேண்ட் நம்மக்கிட்ட வாங்கணும் அப்படின்றதுனால மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுலேருந்து ஆரம்பிக்கிறோம் பிளாட்டோட சைஸு.
Okay okay
நானூற்றி தொண்ணூறு, அறநூறு, எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு. ஆயிரத்தி இரநூறுல பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது.
okay,
அதுக்கு மேலே ரெண்டாயிரம் வரைக்கும் நம்ம பண்ணுறோம். ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நமக்கு வந்து பிளாட் அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஃபேஸிங்லேயுமே நமக்கு பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது.
கார்னர் பிளாட்ஸும் இருக்குது. சரி சார், இப்போ இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வைங்க சார், இதோட அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக அப்ரிசியேஷன் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏரியா ஜிஎஸ்டி ரோட பக் பக்கத்துலேயே இருக்குது நம்ம சைட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் பக்கத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது வேலை வாய்ப்புக்கு பஞ்சமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து வர்ற கம்பெனிகள்லாம் நிறைய இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள ஸ்டாஃபுங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடு இல்லாமல் நிறைய இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல வீடு சொ சொந்தமாகவும் வாங்குறாங்க. இது தவிர வந்து வாடகைக்கும் கேட்டு வர்றாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டினாலும் ஒன்று வாடகை மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வருமானங்கள் வர ஆரம்பிச்சிடும்.
ஒன்றே ஒன்று தாங்க, லாஸ்ட் வீக் எல்லா ஆர்டிக்கலும் தமிழ் மேக்சின் எல்லாமே கவர் பண்ணியிருந்தாங்க. சென்னையில் வீடு வாங்கணும்னா கோடிகள் இல்லாமல் வாங்க முடியாது. இன்றைக்கி சென்னைங்கிறது உங்களுக்கு தெரியும், கிளாம்பாக்கம் கோயம்பேட்டை தூக்கி கிளாம்பாக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து உங்களுக்கு கிளாம்பாக்கமும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸில் ரீச் ஆயிட முடியுங்க. பட் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் கோடியில் இடம் வாங்க முடியாதவங்களாம் இப்போ நம்மள மாதிரி ஆளுங்களாம் இங்கே இப்போயே இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேயே நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சேர்க்கறதா இருந்தாலும் தைரியமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம். சார் ஓகே, இப்போ நீங்கள் அவங்க ஒரு பிளாட் வாங்கணும்னா அவங்க கையில் இனிஷியலாக எவ்வளோ இருந்தால் இங்கே வாங்க முடியும் சார்?
மினிமம் வந்து ஒரு டூ லேக்ஸ் அவங்க கையில் இருந்தால் போதும்.
ஓகே.
இது DTCP RERA அப்ரூவ்டுங்கிறதுனால நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே இப்போ ஜிஎஸ்டி ரோடுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வந்து இடம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியாது.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த karunguzhi இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஜிஎஸ்டி ரோடு. இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து திண்டிவனம் தாண்டினாலும் நம்ம ஜிஎஸ்டி ரோடு பக்கத்தில் வந்து இடம் வாங்குறது கஷ்டம்.
ஆக்சுவலாக கருங்குழிங்கிறது சார் சொன்னது இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷனுங்க. சாருக்கு இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குது. சப்போஸ் இங்கே நீங்கள் ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஆறு மீட்டர் வர முடியாது, எனக்கு ஜிஎஸ்டி ரோட்டு மேலேயே இடம் வேணாலும் உங்களுக்கு ஜீப்ராஸ் அந்த அந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செ சென்னை சிட்டியை ஒட்டி செங்கல்பட்டில் ஜிஎஸ்டி ரோட்டு மேலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் மெத்தடில் சூப்பராக அந்த சைட்டு நம்ம பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் அந்த சைட்டு தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர் நிறைய கஸ்டமர் வந்தாங்க.
அதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
வந்து உள்ளே வந்து சைட்டை பார்த்த உடனேயுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஒரு பிளாட் வேணும்னு சொல்லி நிறையா புக் பண்ணாங்க. உண்மையிலேயே இந்த விஷயத்தில் வந்து பேண்ட் ஆஃப் பிரதர்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
ஆக்சுவலாக நான் எதுக்கு இதை சொல்கிறேங்க, ஜிஎஸ்டி பக்கத்தில் தான் எல்லோரும் விரும்புகிறீங்க. உங்களுக்கு ஜிஎஸ்டி ஒட்டியும் சாருக்கிட்ட சைட் இருக்குது, ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஆறுநூறு மீட்டர் இருக்குது. வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதனால் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிடலாம். சரிங்க சார், இங்கே என்ன ப்ரைஸுக்கு தரீங்க சார் ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது பக்கத்தில் ஸ்கூல் காலேஜஸ்லாம் சொல்லிடுங்க சார்.
இப்போ ஸ்கூல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பக்கத்தில் நம்ம எவர்வின் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது.
ஓகே
அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெற்றி சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது.
ஓகே.
நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஈவினிங் டயத்தில் நீங்கள் இல்லை மார்னிங் டயத்தில் நம்ம பார்த்தாலும் கிட்டத்தட்ட மினிமம் ஒரு எட்டு ஸ்கூல் பஸ்ஸஸ் வந்து போய்கிட்டு இருக்குங்க.
இப்போ நான் சும்மா ரோடு மாண்டேஜ் எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்கூல் பஸ் வந்துருச்சு, அதுதான் நீங்கள் பார்க்குறதுங்க. அதே மாதிரி பக்கத்தில் உங்களுக்கு லாரா மால் இருக்குது, தனலட்சுமி காலேஜ் இருக்குது, அதாவது ஆண்டாள் விஜயகாந்த் சார் காலேஜை வந்து இப்போ தனலட்சுமி சீனிவாசன் தான் வாங்கியிருக்காங்க.
காலேஜஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கற்பக விநாயகர் காலேஜ், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் எல்லாமே அங்கே இருக்குங்க.
Karpaga Vinayagar college.
அது மட்டும் இல்லாமல் மதுராந்தகத்து பக்கத்தில் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலேஜஸ்க்கோ ஸ்கூல்ஸுக்கோ பஞ்சமே கிடையாதுங்க.
Okay
அவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குங்க. நம்ம ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வேடந்தாங்கல் போகிற ரோட்டில் தான் நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது மீட்டர் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வேடந்தாங்கல் சரணாலயம் நம்ம போய் பார்த்துடலாம்.
ஓகே சார், நம்ம சைட்டை பற்றி எல்லா டீட்டெயிலும் கவர் பண்ணிட்டோம். உங்களுக்கு சுற்றி வீடுங்களும் இருக்குங்க. என்ன ப்ரைஸுக்கு இங்கே ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்குறீங்க சார்?
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி ரோடுக்கு பக்கத்தில் அதுவும் வந்து சுற்றிலும் வீடு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆகணும், நாலு வருஷம் ஆகணும் நம்ம வீடு கட்டுறதுக்கு அப்படின்ற அந்த ஒரு இதே கிடையாது, சுச்சுவேஷனே இங்கே கிடையாது. உடனே இம்மிடியட்டாக நீங்களும் வீடு கட்டி உடனே வந்து குடி வரலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே தான் நம்ம வந்து சைட்டே போட்டிருக்கோம். இந்த அருமையான சைட்டுக்கு அதுவும் DTCP RERA நம்ம வந்து அப்ரூவ் வாங்கியிருக்கோம். அது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்ரூவல் வாங்கியிருக்கோம். இந்த ஒரு சூப்பரான சைட்டுக்கு நம்ம Sri Developers வச்சுருக்க ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆக்சுவல் ப்ரைஸு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு சீக்கிரமாக வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக ஆயிரத்தி நானூறுரூவா நம்ம வந்து ஃபைனல் பண்ணுவோங்க.
ஆக்சுவலாக உங்கள்கிட்ட இங்கே ஒரு ஆறு லட்ச ரூபாலேருந்தே பிளாட் இருக்குங்க. எவ்வளோ வேணாலும் நீங்கள் பிளாட், நான் சொல்கிறது முன்பணம்லாம் கிடையாது, மொத்தமாகவே ஆறு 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 லட்ச ரூபாலேருந்து இங்கே பிளாட் ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரமாக வர பட்சத்தில் அதுக்கு உங்கள் கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும். சரி சார், இங்கே சைட்டில் என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க சார்?
அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சைட்டே வந்து நம்ம சுற்றி வீடுகள் இருக்க இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அகலமான ரோடு தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, இந்த மாதிரி சைஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் நம்ம தார் ரோடு போடாமல் ஃபுல்லாக வந்து காங்கிரீட் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே
ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் நம்ம வந்து இப்போயே பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஓகே சைட்டுக்குள்ளே இபியும் இருக்கிறதுனால நீங்கள் நீங்கள் sir ground water sir?
இபியும் ஆமாம் ஆமாம் இபி இபி ஃபெசிலிட்டியும் வந்துருச்சு. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு கிரவுண்ட் வாட்டர்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதாரணமாகவே முப்பது அடியில் உங்களுக்கு தண்ணி வந்து அதுவும் நல்ல குடி தண்ணி வந்து நமக்கு கிடைக்குதுங்க.
ஓகே, நீங்கள் செங்கல்பட்டுலேருந்து மதுராந்தகம் போகிற வழியில் சென்டரில் இருக்குங்க இந்த ப்ராஜெக்ட். karunguzhi லொக்கேஷனில் ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்க, இம்மிடியட்டாக வீடு கட்டணும்னா கண்டிப்பாக இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணலாம். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள், வந்து உங்கள் பிளாட்டை புக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய் சார். நம்ம சப்ஸ்கிரைபர் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.